இன்றைக்கு நம்ம தரிசனம் பண்ண போகிற சித்தர் பொள்ளாச்சி ஸ்ரீலஸ்ரீ குகை பெருமாள் சுவாமிகள், குகை பெருமாள் சித்தர் இப்படி வேணும் சொல்லலாம். பொள்ளாச்சி கோயம்புத்தூர் பக்கத்தில் பொள்ளாச்சி. பொள்ளாச்சியில் நிறைய சித்தர்கள் ஜீவசமாதி கொண்டிருக்கிறார்கள். இங்கே பல சித்தர்களை நம்ம ஏற்கனவே இந்த நிகழ்ச்சியில தரிசனம் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ண போற இந்த சித்தர் பொள்ளாச்சி பக்கத்துல அர்த்தநாரிப்பாளையம் அப்படின்னு ஒரு இடம். அந்த அர்த்தநாரிப்பாளையத்துல பாலாற்றங்கரைன்னு ஒரு பாலாற்றங்கரை ஓரமா இந்த மகானுடைய சமாதி அமைந்திருக்கிறது. இந்த அர்த்தநாரிப்பாளையத்துல ராமசாமி காளியம்மாள் தம்பதி, இவங்களுக்கு பிறந்தவர் தான் பெருமாள் சுவாமின்னு பேர். இவர் பேர் பெருமாள்னு பேரு. அப்பா அம்மா வச்ச பேர் பெருமாள். இவருக்கு அஞ்சு சகோதரர்கள், ஒரு சகோதரி. இந்த குடும்பம் பார்த்தோம் அப்படின்னா விவசாய குடும்பம். பெரும்பாலும் இந்த பொள்ளாச்சி பக்கத்துல பார்த்தீங்கன்னா அந்த விவசாயம் ரொம்ப நல்லா இருக்கும். அங்கே அங்கே இருக்கிற மண் வாகு, அங்கே கிடைக்கிற தண்ணீர் வாகு, இதெல்லாம் இதற்கு ஏற்ற சூழ்நிலை. குடும்பத்தில் எல்லாமே விவசாயம். அந்த ஊர்ல எல்லாருமே விவசாயம். ஆரம்ப நாட்கள்ல ரொம்ப சாதாரணமான மனுஷனா நம்ம நம்மளை போலத்தான் இருந்திருக்கார் பெருமாள், நம்மளை போலத்தான் இருந்திருக்கார். எதுவுமே இறைவனுடைய கருணை, எப்ப வேலை செய்யணும், எப்ப இவர்களை ஆட்கொள்ளணும்னு இருக்கோ அப்பத்தான் நடக்கும். இதைத்தான் நம்ம சொல்றோம் இல்லையா, நமக்கெல்லாம் எப்ப வேலை வரணுமோ அப்பதான் நடக்கும் அப்படிம்போம். நம்ம வீட்டிலே ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஆகாம இருக்கும். நிறைய பார்ப்போம், எந்தெந்த ஊருக்கோ போய் பார்ப்போம், எங்கெங்கேயோ பதிவு பண்ணுவோம், பொண்ணோட ஜாதகத்தை பதிவு பண்ணுவோம். ஆகவே ஆகாது. அப்ப சொல்லுவாங்க, பக்கத்துல இருக்கிறவங்க ஒரு ஆறுதலுக்காக சொல்லுவாங்க, எது எது எப்பப்ப நடக்கணுமோ அப்பதான்ப்பா நடக்கும், நீ மனசை தளர விடாத அப்படிம்பாங்க. அதான் உண்மை. எது எப்ப நடக்கணுமோ அப்பதான் நடக்கும். இவர் ஆரம்பத்துல சாதாரணமான மனுஷனாத்தான் இருந்திருக்கார். இந்த விவசாயத்திற்காக தன்னோட வயலுக்கு போவாராம். இவருக்கு எல்லா வேலையும் தெரியும். அந்த தண்ணீர் இறைக்கிறது, ஏர் கலப்பை பிடிச்சிட்டு போறது, இந்த பாத்தி கட்டுறது எல்லாமே தெரியுமா, அறுவடை பண்றது எல்லா வேலையும் இவருக்கு தெரியும். யாருக்கு? பெருமாளுக்கு தெரியும். வயலுக்கு போயிட்டு என்ன பண்ணுவாராம், அங்க இருக்கிற மற்ற ஆட்கள்கிட்ட, நீங்கள்லாம் தண்ணி பாய்ச்சிட்டே இருங்க, ஏற்றத்துல தண்ணி பாய்ச்சிட்டே இருங்க, நான் அதுக்குள்ள அம்மாவை பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படிம்பாராம். அம்மாவை பார்த்துட்டு வந்துடுறேன் பாரான். நமக்கு என்ன தோணும், அம்மான்னா வீட்டில் இருக்கிற அம்மான்னு தோணும்.
சரி, ஏதோ சொல்ல மறந்து போயிருப்பாரு, அம்மாவை பார்க்குறதா வீட்டுக்கு போறாரு நம்ம நினைப்போம். அவங்களும் அப்படித்தான் நினைப்பாங்களாம். ஆனா இவர் சொல்ற அம்மா யார் தெரியுமா? இந்த ஊருக்கு மேற்கு பக்கத்துல தாடகை மலைன்னு ஒரு மலை. அந்த மலைக்கு மேல ஒரு நாச்சியார், தாடகை நாச்சியார் அப்படின்னு ஒரு நாச்சியார். அங்க தரிசனம் பண்றதுக்காக போவாராம். அந்த நாச்சியாரைத்தான் அம்மான்னு சொல்லுவாராம். அது மலைக்கு மேல போகணும். இவர் எப்படி போவாராம்? வாயு வேகத்துல போவாராம் மலைக்கு மேல. நம்மளால ரோட்ல நடந்து போறதே வாயு வேகத்துல போக முடியாது. பின்னாடி நாலு பேர் வந்து சார் ஓரமா போங்க சார் அப்படின்ட்டு போவோம். நமக்கு ரோட்ல நடக்க முடியாது இந்த காலத்துல. மலைக்கு மேல வாயு வேகத்துல போவாராம். ஒரு அதீதமான சக்தி, ஒரு அமானுஷ்யமான சக்தி அவருக்குள்ள குடிகொண்டு இருந்தது. போயிட்டு தரிசனம் மட்டும் சட்டு கீழே வந்துருவாராம். அப்புறம் இவர் சொல்றப்பதான் தெரியுமா இவர் அம்மான்னு சொன்னது தாடகை மலையில இருக்கிற அம்மா அப்படின்னு தெரிஞ்சு, என்னப்பா அதுக்குள்ள போயிட்டு வந்துட்டியா அப்படிம்பாங்களாம். ஆச்சரியமா பார்ப்பாங்களாம். அப்படி தரிசனம் பண்ணிட்டு வருவார். இப்ப இதெல்லாம் மெல்ல என்ன பண்ணுவாங்க, ஊர்ல இருக்கிறவங்க பேசுவாங்க. ஏ இந்த காளிமா புள்ள பெருமாள் இருக்கானே, அவன் மலைக்கு மேல அப்படி போறானாம், வேக வேகமா போறான், வேக வேகமா இறங்குறான், அது என்ன அருள்னே தெரியல, ஏதோ சாமி வந்த மாதிரி போறான் வரான், அவனுக்கெல்லாம் தெய்வத்தோட அருள் இருக்க போல இருக்கு அப்படின்னு ஊர்ல பேச ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கிராமத்துல என்ன, ஒரு கிராமத்துல அந்த காலத்துல எல்லாம் ஒரு நகரத்தோட அத்தனை தொடர்பு இருக்காது. இந்த கிராமத்துல இருக்கிறவங்களுக்கு ஏதோ பொழுது போகணும், எல்லாத்தையும் கவனிப்பாங்க. பக்கத்து வீட்டுல என்ன நடக்குது, எய்த்த வீட்டுல என்ன நடக்குது, எல்லாத்தையும் கவனிப்பாங்க. இந்த பெருமாள் இப்படி மலைக்கு மேலே போயிட்டு இறங்குற விஷயம் ஊர்ல அத்தனை பேரும் ஒரு பேசு பொருளாக மாறுகிறது. இது வீட்டில் உங்களுக்கு மெல்ல தெரிய வருது. நாள் ஓடுறது. இது மாதிரி ஒன்று ஒன்றா பேசுறாங்க. இவருக்கு இருக்கிற ஒரு தெய்வ பக்தியை வச்சு இது போல சின்ன சின்ன சின்னதாக ஊர்ல அப்பப்ப பேசிக்கிறாங்க. இதெல்லாம் அப்பா அம்மா காதுக்கு வருது. யாருக்கு? ராமசாமிக்கும் காளியம்மாள் காதுக்கும் வருது. அவங்க ரெண்டு பேரும் யோசிக்கிறாங்க, என்னடா இதே போல இவன் போயிட்டே இருந்தான் அப்படின்னா, தெய்வ பக்தியே இருந்தது அப்படின்னா இவனுக்கு குடும்பம் எப்ப நடத்துவான், இவனுக்கு கல்யாணம் பண்ணினா இவன் குடும்பத்தோட இணைந்து காணப்படுவானா அப்படின்லாம் அவங்களுக்கு சந்தேகம் வருது.
என்ன அதுக்கு முடிவு, என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, சரி ஒரே ஒரு வழிதான், அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிருவோம். ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சான்னா அவன் நமக்கு அடங்குவான், வருகிற பொண்டாட்டிக்கு அடங்குவான். இது போல அவன் நினைச்ச மாத்திரத்துல நினைச்ச இடத்திற்கு போக முடியாது அப்படின்னு இவங்க அப்பா அம்மா பேசி என்ன பண்றாங்க, ஒரு பொண்ணை தேடுறாங்க. இது அந்த காலத்துல ரொம்ப சகஜம். வீட்டுக்கு அடங்காம ஒரு பையன் இருக்கான், நாம சொல்றத கேட்கல, எங்கெங்கேயோ சுத்திக்கிட்டு இருக்கான், கோவில் குளம்னு சுத்துறான், அவனை எப்படி கொண்டு வர்றது வழிக்கு அப்படின்னா பண்ற அவனுக்கு ஒரு கல்யாணத்தை அப்படின்றாங்க. இதான் அந்த காலத்துல வழி. அருணகிரிநாதருக்கே அப்படிதான் பண்ணாங்க. அருணகிரிநாதர், திருவண்ணாமலை அருணகிரிநாதர் வீட்டுக்கு அடங்காமல் இருக்கிற போது ஒருவேளை அவருக்கு கல்யாணத்தை பண்ணினா நல்ல பையனா மாறிடுவார்னு நினைச்சு பண்ணினாங்க அருணகிரிநாதருக்கு. அதுபோல இவருக்கு என்ன பண்றாங்க, பெருமாளுக்கு ஒரு பொண்ணை தேடுறாங்க. ஒரு பொண்ணு அமையிறது. எங்க வேட்டைக்காரன் புதூர்னு ஒரு ஊர் இருக்கு பொள்ளாச்சியில, ரொம்ப ஃபேமஸான இடம் வேட்டைக்காரன் புதூர்னு. இந்த ஊருக்கெல்லாம் போனீங்க அப்படின்னா அந்த இயற்கையோட சூழ்நிலை நம்மளை அப்படியே மெய்மறக்க செய்யும். நிறைய சினிமா படத்தோட ஷூட்டிங்கு அதெல்லாம் அங்கே தான் நடக்கும். அந்த இயற்கை சூழ்நிலைகள்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். அந்த வேட்டைக்காரன் புதூர்ல ஒரு பொண்ணு, அந்த அம்மா பேர் வள்ளியம்மைன்னு பேர். அந்த அம்மா கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. கல்யாணம் முடிஞ்சு போச்சு. கல்யாணம் முடிஞ்சு போச்சு. கல்யாணம் முடிஞ்ச பிறகு என்ன ஆகணும், இவர் குடும்பத்தில் இருக்கணும், குடும்பத்தை கவனிக்கணும், குடும்பத்தோட நலனை விரும்பணும், அப்படிதானே இருக்கணும். ஆனா இவருக்கு அந்த பிடிப்பு வரல. என்ன, இவருக்கு இஷ்டம் இல்லை, இவரோட மனசு எங்கெங்கேயோ போறது, இந்த பக்கமே வரல. குடும்பம், லௌகீகம், கிரகஸ்தன் இந்த பக்கமே இவருக்கு வரல. இவருக்கு இஷ்டமே இல்லாம இருக்கார். இதனுடைய தொடர்ச்சி என்ன, நாளை நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.